அப்படியா? காய்ச்சல் குறையவே இல்லை, அப்படியே தான் இருக்குன்னு. சுமதிக்கா நீங்க கவலைப்படாதுங்க, அதுக்கு நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கும், அதுல சரியாயிரும். சரியா? அவளை நீங்க பயப்படாம தைரியமா இருக்க சொல்லுங்க. ஆ நான் வைக்கேன். ஆ ஆ பாவண்ணா மௌலி, காய்ச்சல் குறையாம அப்படியெல்லாம் இருக்கு. எம்மா என்னம்மா சொல்லு. இல்லை ஒன்றும் இல்லை அம்மா, கொஞ்சம் படுத்துட்டு வரேன், டயர்டா இருக்கு. சொல்லவா வேண்டாமா? சொன்னா யாரும் நம்பவும் மாட்டாங்க. எம்மா தூங்கிட்டீங்களோ? இல்லம்மா சொல்லு. இந்த மௌலியக்கா ஏலியன் பார்த்தான்னு சொன்னால, அந்த மாதிரி ஏலியன் நாங்களும் பார்த்துருக்கோம்மா. நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. இதுக்கு தான் டிவில அது இதுன்னு பார்க்க கூடாதுன்னு சொல்றது. சசி, உன்னை இப்ப நான் அடியில வெளுக்க போறேன், ஒழுங்கா அங்க போ. நம்புங்கம்மா, தென்னம்மா தாத்தா வீட்டுக்கு போனா அதெல்லாம் மறைஞ்சிரும். ஒன்றும் மறையண்டாம், கட்டுக்கதையை கேட்டுட்டு இந்த பிள்ளை பேசுறத பாரு. சசி நீ போறியா இல்லையா? டாக்டர், நீங்க தங்கச்சிக்கு ட்ரிப்ஸ் ஏத்தனோடனே குறைஞ்சிரும்னு சொன்னீங்கல்ல, ஆனா ஒரு அஞ்சாறு ட்ரிப்ஸ் ஏத்தியாச்சு, அதுக்கப்புறம் காய்ச்சல் குறையல.
என்னம்மா பண்ண, பயப்படக்கூடாதுன்னு சொன்னா தங்கச்சி கேட்கவா செய்யறா? திரும்ப திரும்ப பயப்பட்டே இருக்கா. எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் குறையுதான்னு பார்க்கலாம். ஒண்ணுமே குறையல, அதே இதுல தான் இருக்குன்னா வேற ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம். சரியா?
டாக்டர் வேற ஹாஸ்பிட்டலா?
ஆமாங்க, எங்களால அவ்வளோதான் முடியும். இல்லைன்னா நீங்க இப்பவுமே கொ- கொண்டு போறீங்களா?
இல்ல இல்ல இருக்கட்டும், மௌலிக்கு சரியாயிரும். வேற ஹாஸ்பிட்டலுக்கு பிறகு பார்த்துக்கலாம், அது வரைக்கும் அவங்க இருக்கட்டும்.
அப்போ சரிம்மா, வேற மெடிசன் நாங்களும் கொடுத்து பார்க்குறோம்.
மௌலிமா பயப்படாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, எதுக்கு உனக்கு பயம்? ஏலியன்லாம் ஒன்றும் கிடையாது.
மௌலி பாரு, உனக்கு பயம் வந்தனால காய்ச்சல் குறையவே இல்லை. அப்படி உனக்கு பயம் வரும்போதெல்லாம் நீ வந்தனா இல்லைன்னா நம்ம ஹாப்பியா இருந்தோம்ல கிறிஸ்மஸ் தீபாவளிக்கெல்லாம், அதை நினைச்சு பாரு. இம்மா நீங்க ரெண்டு பேரும் இப்படி டல்லா இருக்காதுங்க, அது பார்த்தா அவளுக்கும் கஷ்டமா இருக்கும். நான் காலையில சாப்பாடுக்கு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன், சரியா? இல்லம்மா இருக்கட்டும், உனக்கு கஷ்டம், நாங்க இங்க ஹோட்டல்ல எதுவும் வாங்கி சாப்பிடுவோம். மௌலிக்கு வீட்டு சாப்பாடு தான் கொடுக்கணும், ஹோட்டல் சாப்பாடு கொடுக்க கூடாது. நான் கொண்டு வரேன் சரியா? நான் இப்ப கிளம்புறேன். அத்தை இட்லி வைக்கவா? இல்லம்மா நான் இட்லிலாம் வச்சுட்டேன், ஹாட் பாக்ஸில் தான் இருக்கு. இப்போ சாம்பார் வச்சுட்டேன், சட்னி எதுவும் வைக்கணுமா? இல்லை இல்லை வேண்டாம், சாம்பார் போதும் தான். மௌலிக்கு காய்ச்சல் அப்படியே இருக்குன்னு. ஆமாம். டாக்டர் என்ன சொல்கிறாராம்? எப்போ காய்ச்சல் குறையும் வரை எவ்வளோ நாள் இருக்க சொல்கிறாரு ஹாஸ்பிட்டல்லையே? அப்படி எதுவும் இன்னும் சொல்லலை. காய்ச்சல் குறைதான் வெயிட் பண்ணி பார்க்குறாங்களாம், இல்லைன்னா வேற ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே கொண்டு போங்கன்னு சொல்கிறாரு. வேற ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாரு? ஆமாம், எல்லா மெடிசனும் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்களாம்.
அப்படி நிலமெல்லாம் நமக்கு வராது. நீயே பாரு, அன்னைக்கு நைட்டுக்குள்ள மௌலிக்கு காய்ச்சல்லாம் சரியாயிரும். ஆமா அத்தை, எனக்கும் அதே நம்பிக்கை தான் இருக்கு. அத்தை நீங்க எடுத்து தரீங்களா? நான் கொடுத்துட்டு வரேன். சரிம்மா இரு, நான் ஒரு பிக் ஷாப்பர்ல போட்டு தாரேன். தென்னமூடு தாத்தா, தாத்தா கதவை திறங்க.
திரும்ப வந்துட்டீங்களா? உன் ஃப்ரெண்ட் யாரும் வரலையா? டிவியா? டிவி டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
தாத்தா கோவப்படாதுங்க. மௌலி அக்காக்கு அந்த டிவில ஏலியன் பார்த்ததா காய்ச்சல் குறையவே மாட்டேங்க. இப்போ அந்த டிவி ஆன் பண்ணா ஏலியன் மறைஞ்சிரும். என்ன டிவி பார்க்க விடுங்க.
என்னம்மா பொய் சொல்லு பாரு இந்த பிள்ளை. டிவி பார்க்கணும் உனக்கு இப்போ அதானே, அதுக்கு இவ்வளோ போய் நான் உள்ள விடவே மாட்டேன்னு.
நீங்க என்ன நம்பவே மாட்டேங்கிறீங்க. எங்க அம்மாட்ட வேணா ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு தெரியும். நீ இப்போ கிளம்பு.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, தென்னமூடு தாத்தா போகாதுங்க. மௌலி அக்கா. மதி மதி. ஆ வாங்கக்கா வாங்க. சசி வந்துட்டாளா? ஆமாக்கா வீட்டில் தான் இருக்கா. என்னாச்சு, எதுக்கு கேக்குறீங்க? நான் அவளை தென்னமூடு தாத்தா வீட்டில் வச்சு பார்த்தேன். தாத்தா ஏதோ ரொம்ப கெஞ்சி கேட்டு அழுதுட்டே இருக்கா. டிவி பார்க்க விடுங்க, டிவி பார்க்க விடுங்க, அப்பதான் மௌலி அக்காவுக்கு காய்ச்சல் சரியாகும் அப்படி கேட்டுட்டே இருக்கா. அவரு உள்ள விடவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை பாம்போல அழுதுட்டு வீட்டுக்கு இப்போ வந்திருக்கும் போல. அப்படியா? அவரு வீட்லயே போய் அடம் பிடிச்சிருக்கா? இருக்கட்டும், இன்னைக்கு இவளுக்கு இருக்குல்ல. தம்பி, நம்ம சைஸ்ல சின்னோண்டு இருக்கிறனால நம்மள யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க பாத்தியா? ஆமா சாச்சி, அம்மாவை கூட்டிட்டு போ நம்மளோட தாத்தா வீட்டுக்கு. அம்மா வரவே மாட்டாங்க. அதான் நான் சொல்றேன்ல, நம்மள யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த டிவி ஆன் பண்ணாலே இந்த ஏலியன் மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன வரும்னு பாத்துக்கலாம்ல. நீ மௌலிட்ட என்ன சொன்னா? நான் போய் டிவி ஆன் பண்றேன்னு சொன்னேன். மொத வேண்டான்னா, அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டா தெரியுமா. இப்போ இங்க தென்னமூடு தாத்தாலும் விட மாட்டேங்காரு. சாச்சி, மௌலி அக்கா பாவம்னு. ஆமா ரொம்ப பாவம். என்ன நடக்குதுங்க? அம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். என்னம்மா அந்த டிவி தான் காரணமா? ஆமா, நீங்க தான் எங்களை நம்பவே மாட்டேங்கிறீங்க. தென்னமூடு தாத்தா வீட்டுக்கு போய் இந்த டிவி ஆன் பண்ணா ஏலியன் மறைஞ்சிருமா? அதுக்கப்புறம் புதுசா வேற ஒண்ணு வரும். ஆனா அதுக்குள்ள மௌலியக்காக்கு காய்ச்சல் சரியாயிரும்ல? என்னால இதை நம்ப முடியல. ஆனாலும் வேற வழி இல்லை. இன்னைக்குள்ள மௌலியக்காக்கு சரியாகலைன்னா வேற ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகணும்னு சொல்லிடுவாங்க. சரி, தென்னமூர் தாத்தா வீட்டுக்கு போவோமா? ஆ அம்மா, இப்பவுமே போகலாம்.
காய்ச்சல் குறையவே இல்லை. நீங்க வேற ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கறது நல்லது.
டாக்டர், உங்களை தான் நாங்க நம்பி இருந்தோம். நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நாங்க இனிமே என்ன பண்ணுவோம்?
எனக்கு புரியுதுமா, ஆனா உங்களுக்கே தெரியும் இது அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை. சிட்டி சைடு போனா பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும், அங்க போய் நீங்க பாருங்க. ஒருவேளை சரியாகும் வாய்ப்பு இருக்குல்ல.
சுமதி, நம்ம வேற ஹாஸ்பிட்டல் கொண்டு போவோம்.
ஆ சார், நீங்க ஆம்புலன்ஸ்ல போறது நல்லது, கொஞ்சம் ஸ்பீடா போயிடலாம்ல.
டாக்டர், அப்போ ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ரெடி பண்ணிருங்க.
ஆ ஓகே, அப்போ இந்த ஹாஸ்பிட்டல் உள்ள ஆம்புலன்ஸ்லேயே கூட்டிட்டு போங்க.
உங்க வீட்ல ஏதோ டிவி இருக்குல்ல, அந்த டிவி கொஞ்சம் ஆன் பண்ணி பார்க்கும் சரியா? எங்க இருக்கான்? மேல இருக்கோ?
மதி, நீயும் சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கா. அவ டிவி பாக்குறதுக்கு ஐடியா போடியா?
ஐயோ தென்னமூர் தாத்தா, என்னாலே எதை நம்பன்னே தெரியல. ஒரே ஒருக்க அந்த டிவி ஆன் பண்ணி பார்க்கும், தயவு செஞ்சு வழிய விடுங்க.
அதெல்லாம் முடியாது, கிளம்புங்க வீட்டுக்கு.
நாங்க இவ்ளோ சொல்லி நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு அந்த பிள்ளை காய்ச்சல்ல இருக்கா.
என்ன மௌலிக்கு காய்ச்சல் சரியாகலையோ?
இல்ல, அதான் நான் இவ்ளோ தூரம் வந்திருக்கேன்.
சரி, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு மேல அந்த டிவி பார்க்க யாரும் வரக்கூடாது. டிவி மேல இருக்கு, உள்ள போய் பாருங்க.
இம்மா நானும் வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். சசி தள்ளு.
தெரியாம உங்களை டிவி பார்க்க விட்டுட்டு இப்ப எல்லாத்தையும் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். மதி, உனக்கு பைத்தியம் புடிச்சிட்டா? டிவி எப்படி புடுங்கிட்டு வந்து நிக்கா?
இந்த டிவி ஆன் பண்ணி ஆஃப் பண்றதுல தானே பிரச்சனை இருக்கு. ஒரே அடி அந்த டிவி முடிச்சிட்டேனா?
மதி சும்மா இரு.
ஆமா தம்பி, ஆம்புலன்ஸ் வந்துட்டு. நான் இப்போ போனை வைக்கணும். ஆ ஆ சரி. ஆ இம்மா, உங்களை டாக்டர் வர சொன்னாங்க. என்னாச்சு அனிதா?
ஃபீவர் எப்படி குறைஞ்சுனே தெரியல. நீங்க வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்க இங்கேயே இருக்கலாம். இன்னைக்கு நைட்டே நீங்க வீட்டுக்கு போயிடலாம். மௌலிக்கு நல்லா சரியாயிட்டு.
மௌலிமா, இப்பதான் என் பிள்ளை மூஞ்சில பழைய சிரிப்பை பார்க்க முடியுது. நம்ம நைட்டு வீட்டுக்கு போயிடலான்னு. இப்போ நீ நல்லா இருக்கல்ல? ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன். நான் இனிமே எதுக்குமே பயப்பட மாட்டேன். நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.